கோவையில் புதிதாக பேருந்து நிலையம் அமைப்பதற்கான இடத்தில் மாநகராட்சி ஆணையாளர் ஆய்வு. kovai மாநகராட்சி மேற்கு மண்டலம் வார்டு எண் முப்பத்தி ஆறுக்குட்பட்ட வடவள்ளி பகுதியில் புதிதாக பேருந்து நிலையம் அமைப்பதற்கான இடத்தை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். kovai மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் எழுபத்தி ஆறுக்குட்பட்ட செல்வபுரம் சோமு கார்டன் பகுதியில் மாநில நிதி கழக திட்டத்தின் கீழ் எழுபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் மொத்தம் பதிமூன்று சாலைகள் பணிகளை விரைவில் செய்து முடிக்க மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் சம்பந்தப்பட்ட பொறியாளருக்கு உத்தரவிட்டார். kovai மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் எழுபத்தி எட்டுக்குட்பட்ட அறுபது அடி சாலையில் நில அளவை செய்து அப்பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி மாநில நிதி கழக திட்டத்தின் கீழ் பனிரண்டு லட்சம் மதிப்பீட்டில் இருநூற்று தொன்னூறு மீட்டர் தொலைவிற்கு தார் சாலை பணிகள் விரைவில் தொடங்க மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் சம்பந்தப்பட்ட பொறியாளருக்கு உத்தரவிட்டார். kovai மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் எண்பத்தி ஏழுக்குட்பட்ட குனியமுத்தூர் அம்மன் கோவில் சாலையில் ஐநூற்று தொன்னூற்று ஒன்று புள்ளி பதினான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் குறிச்சி குனியமுத்தூர் பாதாள சாக்கடை திட்டப் பணிகளை விரைவில் முடிக்க மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் சம்பந்தப்பட்ட பொறியாளருக்கு உத்தரவிட்டார். kovai மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் எண்பத்தி ஏழுக்குட்பட்ட குனியமுத்தூர் லவ்லி கார்டன் பகுதியில் மாநில நிதிக் கழக திட்டத்தின் கீழ் முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு மீட்டர் தொலைவிற்கு தார் சாலை பணிகள் விரைவில் தொடங்க மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் சம்பந்தப்பட்ட பொறியாளருக்கு உத்தரவிட்டார். kovai மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் தொன்னூற்று ஆறுக்குட்பட்ட தாயம்மாள் லே அவுட் முதலியார் வீதியில் மாநில நிதிக் கழக திட்டத்தின் கீழ் இரண்டு புள்ளி ஒன்று மூன்று ஆறு கிலோமீட்டர் தொலைவிற்கு தொன்னூற்று மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மொத்தம் ஏழு தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்து பணியை விரைவாகவும் தரமாகவும் செய்து முடிக்க பொறியாளருக்கு உத்தரவிட்டார். kovai மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் எண்பத்தி ஐந்துக்குட்பட்ட குறிச்சி வெங்கடாச்சலபதி சாலை, Azhagu Nagar, M M B Nagar, Rose Garden ஆகிய பகுதிகளில் பாதாள சாக்கடை திட்டப் பணிகளை விரைவில் முடிக்கப்பட்டு தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் உட்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் ஒன்று புள்ளி நான்கு ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு ரூபாய் தொன்னூற்று நான்கு லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை பணிகளை விரைவில் தொடங்க மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் சம்பந்தப்பட்ட பொறியாளருக்கு உத்தரவிட்டார். kovai மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் தொன்னூற்றி எட்டுக்குட்பட்ட காந்தி நகர் பகுதிகளில் தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் உட்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் மூன்று புள்ளி ஏழு ஏழு கிலோமீட்டர் தொலைவிற்கு நூற்று ஆறு கோடி மதிப்பீட்டில் மொத்தம் ஐம்பத்தி ஆறு தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். kovai மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் எண்பத்தி ஐந்துக்குட்பட்ட குறிச்சி வெங்கடாச்சலபதி சாலை, Azhagu Nagar, M M P Nagar, Rose Garden ஆகிய பகுதிகளில் பாதாள சாக்கடை திட்டப் பணிகளை விரைவில் முடிக்கப்பட்டு தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் உட்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் ஒன்று புள்ளி நான்கு ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு தொன்னூற்று நான்கு லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை பணிகளை விரைவில் தொடங்க மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் சம்பந்தப்பட்ட பொறியாளருக்கு உத்தரவிட்டார். கோவை மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் தொன்னூற்று ஒன்றுக்குட்பட்ட குளத்துப்பாளையம் சாலையில் திருநகர் காலனியில் மாநில நிதிக் கழக திட்டத்தின் கீழ் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது மீட்டர் தொலைவிற்கு முப்பத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் மொத்தம் எட்டு தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கோவை மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் தொன்னூற்று நான்குக்குட்பட்ட மாச்சம்பாளையம் ஜி கே ஸ்கொயர் பகுதியில் நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஒன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கிலோமீட்டர் தொலைவிற்கு ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மொத்தம் நாற்பத்தி ஐந்து தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கோவை மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் தொன்னூற்று ஒன்றுக்குட்பட்ட குளத்துப்பாளையம் சாலையில் திருநகர் காலனியில் மாநில நிதி கழக திட்டத்தின் கீழ் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது மீட்டர் தொலைவிற்கு முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மொத்தம் எட்டு தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கோவை மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் தொன்னூற்று நான்குக்குட்பட்ட குறிச்சி மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் அரசு துறைகளை அன்றாடம் அணுகும் பொதுமக்களுக்கு அரசின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் அவர்களை சென்று சேரும் வகையில் மக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்று மனுக்களை பதிவு செய்யும் சிறப்பு முகாமினை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். உடன் துணை மேயர் வெற்றி செல்வன், தெற்கு மண்டல தலைவர் தனலட்சுமி, ஆளுங்கட்சி தலைவர் கார்த்திகேயன், மாமன்ற உறுப்பினர்கள் குணசேகரன், அஸ்லாம் பாஷா, சரளா, உதவி ஆணையர் செந்தில்குமரன், மேற்கு மண்டல தலைவர் கே ஏ தெய்வயானை தமிழ்மறை, காவல் துணை ஆணையர் போக்குவரத்து ராஜராஜன், தமிழ்நாடு மின்வாரியத்துறை உதவி இயக்குநர் வேல்முருகன், மாநகராட்சி உதவி ஆணையர் சந்தியா, செயற்பொறியாளர் இளங்கோவன், தமிழ்நாடு போக்குவரத்து துறை கிளை மேலாளர் மாணிக்கம், செயற்பொறியாளர் கருப்பசாமி, உதவி செயற்பொறியாளர் கனகராஜ், உதவி பொறியாளர்கள் கோபாலகிருஷ்ணன், ஏஞ்சலினா, மாமன்ற உறுப்பினர் சிவசக்தி, மாமன்ற உறுப்பினர் பாபு, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய உதவி பொறியாளர் காளிமுத்து, உதவி ஆணையர் பிரேம் ஆனந்த், உதவி பொறியாளர்கள் சபரிராஜ், சதீஷ்குமார், சரண்யா, மாமன்ற உறுப்பினர் உதயகுமார் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உடனிருந்தனர்.